தேனி மாவட்டம் போடியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தேனி பாராளுமன்ற தொகுதியில் மைக் சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர் மதன் அவர்கள் போடி நகரின் முக்கிய வீதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
சிறந்த அறிஞர், கற்றறிந்த அறிவாளி மருத்துவர் மதன் அவர்கள் இப்பொழுது உரையாடுவார்கள்.
என் இன மக்களை, உங்களை இத்தருணத்தில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல நான் யாருன்னு என்ன எல்லாருக்கும் சொல்லிட்டாங்க, எல்லாத்தையும் வந்துட்டேன். நான் நேராக பாயிண்ட்டுக்கு அந்த டயத்தை வேஸ்ட் பண்ணல. இந்த ஊரில் முக்கியமான பிரச்சனை கனிம வளம். கனிம வளம் வந்து நான் நிறையா போய் பார்த்துருக்கேன், எல்லாம் செஞ்சுருக்கேன். கனிம வளத்தை வண்டி வண்டியா வண்டி வண்டியா வண்டி வண்டியாக கடத்திட்டு போகிறாங்க. இன்னைக்கு உங்களுக்கு வாக்களிக்கிறேன். இம்மண் இம்மண்ணுக்கு சொந்தமானது, இம்மக்களுக்கு சொந்தமானது. ஒரு லாரி என்னை மீறி போயிடுச்சுன்னா நான் வந்ததுக்கப்புறம் அது என்ன ஆகணும்னு நீங்கள் தான் பார்க்க போறீங்க. அடுத்து முக்கியமான ஏன் துறை, இங்கே நிறைய ஏரிகள் நிறைய குளங்கள் தூர்வாராமல் இருக்கு. அது முக்கியம். தூர்வானாதான் நிலத்துக்கு நல்லது, குடிநீர் நம்ம மக்களுக்கு நம்மளுக்கு குடிநீர் இருக்கும். நாங்கள் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அதை கூறி தூர்வாருவோம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னாங்க, அது நிறைய நிறைய பேர் சொல்லல. வைகை டேமில் இருபத்தி நாலு அடி வெறும் மண்ணாக தான் இருக்குது. அதுவும் நான் வந்தால் கண்டிப்பாக நான் தூர்வாருவேன். நான் அது நம்மளுக்குள்ள குடிநீர், அது அப்போ தான் அதை ஹைட் ஏற்ற முடியும். இந்த முல்லை பெரியாறு முல்லை பெரியாருன்னு சொன்னாங்க, என்னமோ தெரியல. நீங்கள் கும்பிட சாமி சாமியெல்லாம் அந்த அதை கட்டிய பேரை என்னைய வந்து முழு ஹைட் ஏற்றணும்னு சொல்லி முடிவு எடுத்துருக்கு போல. நான் என்னைக்கு நீங்க படாமல் உறுப்பினர் ஆக்குறீங்களோ அன்னையிலேருந்து கடைசி வரைக்கும் அதை போராடி முடிக்காம நான் முடிக்க மாட்டேன், முடிய மாட்டேன். என் காலத்தை அதோட முடியாது. சரித்திரத்துல சொல்லணும், இந்த வேட்பாளர் இவ்வளவு செஞ்சிருக்காரு, இத இதோட தலையா வச்சு இதை மேல நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு, இல்லாட்டி ஓட்டு இல்லை. ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு விஷயத்திலும் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க பெஞ்ச் மார்க். அதாவது இந்த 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 ஆள் இவ்வளவு செஞ்சிருக்காப்புல, இதுக்கு மேல நீ ஒரு படி செஞ்சு அவனுக்கு ஓட்டு நீங்க சொல்லி பாருங்க. மற்றவங்க மாதிரி ஓட்டு வாங்கிட்டு வீட்டுல போய் உட்காந்து ஆயா டிவி பார்க்கறதுக்கு நான் வரல. அது ஏற்கனவே நான் பண்ணிருப்பேன். நான் நிறைய தேவையும் இல்லை. நீ நினைச்சு பாருங்க, லண்டன்ல படிச்சுட்டு உட்காந்து நான் உங்க வந்து பேசணுமா? நான் உங்ககிட்ட அவசியம் இருக்கா? நீ எப்படி உன்னை உணர்ச்சி பூர்வமா நீ நிக்கிறிய, அதே உணர்ச்சி பூர்வமா நான் இங்க நிக்கிறேன். உனக்கு நடக்கல, எனக்கு நல்லது நடக்கல, யார் நடத்துவா? நம்ம நடத்துவோம். நான் வந்து நிக்கிறேன். ஆண்டவங்க எல்லாம் ஆண்டிட்டு போயிட்டாங்க, அடிச்சுட்டு போயிட்டாங்க, அள்ளிட்டு போயிட்டாங்க. நீ ஒருத்தங்க கூட அள்ள மாட்டேன், எதையும் அள்ள மாட்டேன். இன்னொரு நான் இடையில பார்க்கும்போது ஒரு ஊடகம் சொன்னாங்க, தேனி வேட்பாளர் பேச மாட்டேங்கிறா, தேனி வேட்பாளர் பேச மாட்டேங்கிறா. டே, எங்க பாட்டே முப்பாட்டே பேசிதான்டா நாங்க அரசியலுக்கே வந்திருக்கோம்.
சிரிச்சு ஒரு நாள் ஃபுல்லா என்ன சிரிச்சு என் பாட்டை உன் பாட்டையும் பேசி சண்டை நீங்களும் அரசியல் பண்றீங்க. இன்னைக்கு நான் வரலடா, அவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து அவங்க எல்லாம் எனக்கு அந்த ஆத்மாலாம் நீ இழுத்துட்டு வந்திருக்க. நீ இன்னைக்கு அந்த ஆத்மாலாம் இழுத்துட்டு வந்திருக்கு. அதே மாதிரி நான் பேசுறதுக்காக வரல, செய்யறதுக்காக வந்திருக்கேன். சும்மா பேசிட்டு கை வாங்கிட்டு போய் கையடி வாங்கிட்டு போய் என்ன செய்ய போறேன்? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி உன்கிட்ட வந்து பேசிட்டு அதை செய்ய இதை செய்யன்னு சொல்லி போய் பார்லிமெண்ட்ல உட்காந்துட்டு செய்யாம தானே அவன்கிட்ட போய் நீட்ட வேண்டியதானே மைக்க. ஏன்டா செய்யலன்னு ஒருத்த நீட்டிங்களா? யாரு நீட்டினா? அங்கெல்லாம் போய் நீட்ட மாட்டார். தேனி வேட்பாளர் பேச மாட்டார், தேனி வேட்பாளர் பேச என்ன பேசுறது? உனக்கு எல்லாமே தெரியும். நீ தான் ஊட, உனக்கு தெரியுமே. ஏ எப்படி இருக்கு, பி எப்படி இருக்கு, சி எப்படி இருக்கு உனக்கு தெரியுமே. அப்பா தமிழ்நாட்டுல ஆக ரெண்டு பெரிய கட்சின்றீங்கப்பா, சந்தோஷம், நானும் ஒத்துக்கிறேன். அவன் காருக்குள்ள காரை பார்த்தீங்கன்னா பத்து கோடி கல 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 கலன்னு இது துணி கடையில் இருக்க எல்லா துணியும் கடையில வச்சிருக்கான். என் வண்டியில் பாரு ஒத்த கோடி சிங்கம் ஒரே அடிதான் கிடையாது. எங்க அண்ணன் அப்படித்தான் சிங்கிள்னாலும் சிங்க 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 சிங்கிள் தான் நிப்பாரு. ஆனா எங்க அண்ணன் கொள்கையில ஸ்ட்ராங்கா இருக்கனாலதான் நிக்கிறான். இல்லாட்டி இங்க அவர் சொன்ன மாதிரி அவருக்கு எவ்வளவு ஆஃபர் வந்திருக்கு, எவ்வளவு இது பண்ணிருப்பாங்க. ஏன் போயிருக்கலாம்ல, வாங்கிட்டு போயிருக்கலாம்ல. எதுக்கு உன் பிரச்சனை தீர்க்கும் தான் வந்தாரு, அதை தீர்த்தான் போவினாரு. அந்த தம்பி நானு கடைசி வரைக்கும் அதுதான் நினைப்பேன். நானு கடைசி வரைக்கும் இவனை போல எவனும் செஞ்சது இல்லடா, நீ இவனை மேல இவனை காட்டில ஒரு செஞ்சுட்டா என் வாக்கு உனக்கு சொல்லுதாரு. ஓய்வு ஓய்வு ஓய்வுல இல்ல, என்னென்ன சொன்னனோ என்னென்ன செஞ்சுட்டு இந்த மண்ணோட நம்பரு ஏன் மண்ணது, நான் மண்ண மண்ணு, நான் செய்யாம யார் செய்வா உங்களுக்கு? நான் செய்யாம யார் செய்வா உங்களுக்கு? எல்லாரும் எல்லாரும் சொல்லிட்டு போறாங்க, நானும் சொல்லிட்டு போறேன். நீங்க என்னை என்னை ஒரு தடவை அதில் யார் யாரையோ அனுப்பிச்சிருக்கீங்க, என்னையும் அனுப்பிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். ஓட விட்ட பார்த்தா தானே தெரியும், ஓட விட்டே பார்க்க மாட்டீங்களா? அப்பதான் நான் ஜெயிப்பனா இல்லையான்னு தெரியும். ஓடவே விட மாட்டீங்களே. இந்த வாய்ப்படுத்த அனைவருக்கும் நன்றி. உன் வழி தெரிஞ்ச எனக்கு மருத்துவம் இருக்கு, உன் கஷ்டத்துக்கு எனக்கு தெரியாதுல்ல, வலியும் தீர்ப்பேன், கஷ்டத்தையும் தீர்ப்பேன், கஷ்டத்தையும் தீர்ப்பேன். அதுக்கு தான் வந்திருக்கேன், கண்டிப்பா செய்வேன். நன்றி.